ரஹீம். நோன்பு தொடர்பாக காணப்படும் பலவீனமான ஹதீஸ்கள். வலில்லாஹி உத்தகாஉ மினன்னார் வதாலிக குல்ல லைலா என்று வரக்கூடிய இந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ் ஆகும். ஹதீஸுன் தயீஃபுன். இதுக்கு என்ன அர்த்தம்னா, அல்லாஹ்விற்கு நரகத்திலிருந்து விடுதலையாகக்கூடிய அடியார்கள் இருக்கிறார்கள். இது ஒவ்வொரு இரவிலும் இந்த நிலை நடைபெறுகிறது என்ற அர்த்தமாகும். இந்த ஹதீஸ் தயீஃபான ஹதீஸ் ஆகும். ஒவ்வொரு ரமதான் இரவிலும் அல்லாஹு தஆலா நரகத்திலிருந்து சில மக்களை விடுதலையாக்குகிறான் என்ற அர்த்தத்தை தரக்கூடிய இந்த ஹதீஸ் தயீஃபாகும். தன்பீஹ் எச்சரிக்கை. ஜமீஉல் அஹாதீஸ் அல்லதி ஜாஅ ஃபீஹா திக்ரு அல் இத்கு மினன்னார், நரகத்திலிருந்து விடுதலை தரக்கூடிய என்ற வாசகம் கூறப்படக்கூடிய என்ற வாசகம் இடம்பெறக்கூடிய ஹதீஸுகள் அனைத்தும் ஃபி ரமதான், ரமதான் மாதத்திலே நரகத்திலிருந்து விடுதலை பெற்றுத்தரும் விடுதலை பெற்றுத்தரக்கூடிய என்ற செய்தி இடம்பெறக்கூடிய அனைத்து ஹதீஸுகளும் ஹிய அஹாதீசு தயீஃபத்துன், தயீஃபான ஹதீஸுகளாகும். அல்லாஹ் அலம். ரமதானு அவ்வலஹு ரஹ்மத்துன், ரமதான் அதனுடைய ஆரம்ப பகுதி ரஹ்மா அருளாகும். வ அவ்சத்துஹு வ அவ்சத்துஹு அதனுடைய நடுப்பகுதி மக்ஃபிரத்துன் பாவ மன்னிப்பாகும். வ ஆஹிருஹு அதனுடைய க கடைசி பகுதி இத்துக்கும் மினன்னார் நரகத்திலிருந்து விடுதலையை பெற்றுத்தரக்கூடிய பகுதியாகும் என்று வரக்கூடிய இந்த ஹதீஸ் தயீஃபான ஹதீஸ் ஆகும். சஹீஹ் சஹீஹான செய்தி என்னன்னு சொன்னால், அன்ன ஷஹர ரமதான் ஷஹர ரமதான் ஃபீஹி அந்த ரமதான் மாதத்திலே ரஹ்மா அருள் இருக்கிறது, வல் மக்ஃபிரா பாவ மன்னிப்பும் இருக்கிறது. ஃபி அவ்வலி ஷஹரி மாதத்தின் முதல் பகுதியிலும், வ அவ்சத்திஹி மாதத்தினுடைய நடுப்பகுதியிலும், வ ஆஹிரிஹி கடைசி பகுதியிலும் எல்லா அதாவது மாதம் முழுவதும் ரஹ்மா அல்லாஹுடைய கருணை மக்ஃபிரா பாவ மன்னிப்பு இடம்பெறுகிறது. எனவே இந்த மகத்தான சிறப்பை நீ புரிந்து கொள்.